இறையடியாருக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி. அக்ஷயம் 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 என்றால் எடுக்க எடுக்க கொடுக்க கொடுக்க வந்து கொண்டே இருப்பது. ஊற்று நீர் போல, ஆலமரத்தினுடைய விழுது போல எங்கிருந்து எப்படி வருகிறது, எப்படி வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். அதுதான் இந்திரலோகத்திலே நமக்கு கொடுக்கின்ற தெய்வீக சக்திகளை அக்ஷயலட்சுமி மகாலட்சுமி பிறந்த தினமான அக்ஷயம் என்றால் கிருஷ்ணரால் ஆசீர்வதிக்கப்பட்டு மகாலட்சுமியாக அவதாரம் எடுத்து இந்த பூமிக்கு பலவிதமான செல்வங்களை எல்லா மக்களுக்கும் ஏழை முதல் பணக்காரர் வர அவர்களுடைய செய்த பாப புண்ணியத்திற்கு ஏற்ப கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நாம் அதை மறந்து விட்டோம். பத்தலை என்று சொல்லலாம், ஆனால் இல்லை என்று சொல்லவே முடியாது. நமக்கு போகிறல, இன்னும் வேணும், எனக்கு போகிறல, ஒரு வீடு இருக்குது, இன்னொரு வீடு வேணும், ஒரு கார் இருக்குது, இன்னொரு கார் வேணும், இப்படி நமக்கு இல்லை என்று சொல்ல முடியாது. பத்தலை, இன்னும் வேணும், அப்படி நிறைய வேணும் வேணும் வேணும், கண்டிப்பாக வேண்டும். உங்களுடைய எதிர்காலத்திற்கு வேண்டும், உங்களுடைய சந்ததிற்கு வேண்டும், செல்வம் வேண்டும், செல்வீக வாழ்க்கை வேண்டும். ஒருத்தர்கிட்ட கையை வாங்க கையேந்தக்கூடாது. தினமும் தான தர்மங்களுடன் செய்து வாழ வேண்டும். புண்ணிய சக்திகள் பெருக வேண்டும். பூஜை செய்வதற்கு என்ன இருக்கிறது? வாங்கும் பொழுது அக்ஷய திருதியை அன்றைக்கு போய் தங்க காசு வாங்குறாங்க. மிக மிக தவறு. நீங்கள் எந்த பொருளையும் வாங்கி ஒரு கடுகளவாவது, ஒரு மளிகை கடை சாமானாவது ஒரு ஏழைக்கு நீங்கள் கொடுத்தால் அது உங்களுடைய வீட்டிலே ஒரு ஒரு எந்த காலத்திலும் ஏழு ஏழு தலைமுறைக்கும் உங்கள் வீட்டிலே மளிகை கடை சாமான் சாப்பாட்டுக்கு பஞ்சமே இருக்காது. ஒரு ஏழைக்கு ஒரு துணி, புது துணி வாங்கி கொடுத்தால் மானம் போகின்ற பிரச்சனை வராமல் வீடு பூரா புது புது மயமான வண்ண ஆடைகள் மின்னும். இப்படி எந்த ஒரு பொருளையும், அட பழைய சைக்கிளை கொஞ்சம் சுத்தம் பண்ணி எண்ணெய் போட்டு தொடச்சி பளபளன்னு சைக்கிளே இல்லாதவர் கொடுத்தால் கார் வாங்குகின்ற யோகம் வரும். இப்படி யா எப்படி வரும்? ஒரு பூஜை செய்யணும், எளிமையான பூஜை. அதுதான் லக்ஷ்மி லோகத்துடைய அவனுடைய லட்சுமியுடைய சக்கரமாக, லட்சுமியினுடைய லோகமாக ஐசிங் சக்கரம். ஐசிங் சக்கரத்தை வைத்து நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டிலே பூஜை அறையில் வைத்து அதற்கு வெள்ளி வெள்ளிக்கிழமை மட்டும், அனுஷ நட்சத்திரம் மட்டும் ஒரு புஷ்பத்தை போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு லக்ஷ்மி அஷ்டோத்தரம் முடிந்தால் வாசிக்கலாம். நெய் தீபம் மட்டும் ஏற்றி வைத்து வழிபட்டு அதை பார்த்தாலே நம்மளுடைய தரித்திரம் போயிடும். சில இடங்களிலே, சில வீடுகளிலே, இல்லங்களிலே இன்னும் ஐசிங் பொருத்திய கதவுகள் இப்பொழுதெல்லாம் நமது வாஸ்து சாஸ்திரப்படி வாத்தியார் சொன்னபடி பல இடங்களிலே இருக்கிறது. பல ஆலயங்களிலே தூண்களிலே பார்த்தீர்களா, அம்பாள் சன்னதியிலே மட்டும் அந்த ஐசிங் சக்கரமானது நிறைய இருக்கும். திருவண்ணாமலையில் நிறைய இருக்குது. நிறைய ஒவ்வொரு கோயில்லையும் நீங்கள் கபாலீஸ்வரர் கோயிலில் போங்க, ஐசிங் சக்கரம் இருக்கும். இது போல் மூகாம்பிகையினுடைய இடத்துல போய் பார்த்தீங்கன்னா ஐசிங் சக்கரம் இருக்கும். இப்படி நமக்கு செல்வ கடாட்சத்தை விறுவிறு விறு விறுவிறுன்னு கொண்டு வந்து கொடுக்கறது என்னென்னா ஐசிங் சக்கரம். நம்முடைய ஆசிரமத்தில் நம்முடைய வாத்தியார் சின்ன அளவில் கை கையடக்கமாக எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு நம்ம கைக்கு வேணும் அப்படிங்கிற ரூபத்தில் ஐசிங் சக்கரம் வடிவமைக்கப்பட்டு ஒரு பத்தோ இருபதோ நம்முடைய சென்னை அகஸ்திய விஜய கேந்திராலயில் இருக்குது. அதை உடனடியாக நீங்கள் வா வாங்கி வைத்து திருதியை அன்று வெள்ளிக்கிழமை அன்று நான் சொன்ன எளிமையான பூஜைகளை மட்டும் செய்தால் போதும். மேலும் உங்களுக்கு வாங்க வேண்டும், பொருள் வாங்க வேண்டும் என்றால் அன்று மரண யோகம் வருகின்றது. தயவு செய்து பார்த்துக்கொள். ரோகிணி நட்சத்திரம் வெள்ளிக்கிழமை திருதி கோவிலுக்கு போங்கோ. தான் கோவிலில் நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க. ஆனால் நீங்கள் பொருள் வாங்கும்போது மிகவும் பெரியவர்களிடம், உத்தமர்களிடம், ஒரு குருவிடம் கேட்டு மட்டும் வாங்குங்கள். அன்னைக்கு ஏதோ நம்ம வாங்கிட்டோம், அன்னைக்கு நல்ல நாள், ஒரு பவுன் நகை வாங்குகிறோம், ஒரு மோதிரம் வாங்குகிறோம், செயின் வாங்குகிறோம். மிக மிக எச்சரிக்கையாக இருங்கள். நீங்கள் அக்ஷய திருதியை இந்த வருடம் மரண யோகத்தில் வருகிறது. வந்த பொருள் நமக்கு நிலைக்க வேண்டாமா? அது தப்பான முறையில் செலவாகிறதுக்கு அது நியாயமாக நம்ம ஒத்துப்போமா? அதனால் மிக மிக எச்சரிக்கை. இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு கூட வாங்க முடியாது. அதை நீங்கள் அப்படியே வாங்கினாலும் பெண்கள் நகை உடுத்துவதற்கு மறுநாள் மிருகசீரிஷம் சனிக்கிழமையில் தங்கம் பூணுவதற்கு ஆபரணம் கொள்வதற்கு நல்ல நாள். சனியாக இருந்தாலும் ஸ்திரவாரம் கிளம்புற ஆறுலேருந்து ஏழரை அந்த குளிய நேரத்தில் படும்போது உங்களுக்கு அவ்வளோ செல்வங்கள் வரும். ஆனால் இந்த ஐசின் சக்கரமானது கிடைக்கவே கிடைக்காது. முன்பு வந்தது, இப்பொழுது வந்திருக்கிறது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்குள்ள நீங்கள் செய்கின்ற அந்த புண்ணிய காரியத்திலும் விஷ்ணுபதியில் சேர்ந்த செய்த புண்ணியங்களும் உங்களுக்கு பல கோடி மடங்காக பெருகி பித்திருக்களுடைய ஆசிகளுடன் வந்து சேரும். இன்று அமாவாசை. நீங்கள் இன்று ஜலதீபம் ஆற்றங்கரை, கோவில் குளக்கரை, பல இடங்களில் நதிக்கரைகளிலே பார்த்து நிதானமாக ஏற்றவும். நாளைக்கு இஷ்டி தர்ப்பணம். நாளைக்கு கிளம்புற அந்த ஆறே முக்காலுக்குள்ளே ஒரு தர்ப்பணம் பண்ணிடுங்கோ. அற்புதமான தர்ப்பணம். நாளைக்கு புதனுடைய சேர்ந்த தர்ப்பணம், அற்புதமான தர்ப்பணம். அப்படி நீங்கள் கொண்டாடும் பொழுது உங்களுடைய இல்லங்களிலே சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் எல்லாமே சந்தோஷம். முடியாது என்கின்ற காரியம், நின்று போன காரியம், தடங்கலான காரியமெல்லாம் நடக்கின்ற அற்புதமான நல்ல நாள். இந்த அக்னி நட்சத்திரம் சொல்லமாலா சொல்ல முடியாத அளவுக்கு சூரிய பகவான் அக்னி புராந்தக மகர்ஷியை வேண்டி தினமும் அர்க்கியம் கொடுப்பதும், உங்களுடைய சக்திக்கு தகுந்த மாதிரி இளநீர் வாங்கி கொடுக்கலாம். நீர்மோர் நல்லா சுத்தமான நல்ல டேஸ்ட்டாக ருசியாக நீர்மோர் கொடு. ஏதோ ஒன்று கஞ்சி தண்ணி மாதிரி கொடுக்கக்கூடாது. ஒரு ஆரஞ்சு ஜூஸ் வாங்கி கொடுக்கலாம்.
என்ன ஏழை எளியவர்கள் இருக்க முடியாது, அடியார்களுக்கு, கோயிலில் வரவர்களுக்கு கொடுக்கலாம். தேர் தெப்பம் நிறைய உற்சவங்கள் நடக்கின்ற உத்தராயண புண்ணிய காலத்திலே செய்கின்ற தர்மமானது அப்படிப்பட்ட உயர்ந்த நிலைக்கு நம்மளை அழைத்து செல்கின்ற ஒரு காலம்தான் இப்போ இந்த அக்ஷய திருதியை. எத்தனையோ வீட்டில் கல்யாணம் எப்படி பண்ணுறது, ஒரே குழப்பம், ஒரே சண்டை, மண்டை உடஞ்சின்னு இருக்கு, பண்ணுறதா வேண்டாமா? எல்லாருக்கும் தலையில் சொல்லுவோமே, இடி விழுந்தது மாதிரி ஒரு செய்தி சொல்லிட்டான் ஐயா, மனசு கஷ்டமாக இருக்குது. கவலையே பட வேண்டாம். அவைகள் சரிப்படுத்துவதற்கு ஐசிங் சக்கரம் ஒன்றே போதும். அதை கையிலேயே கையடக்கமாக நீங்கள் வைத்து கொண்டு ஓ மகாலட்சுமி நமகா அப்படின்னு சொன்னாலே போதும். வெற்றி கையில் பணம் காசு கட்டும். மருதாணி தடவிய கையினால் அதை தொடுங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ இந்த பூலோகத்தையே நீங்கள் ஆளுகின்ற அரசாட்சி நடத்துகின்ற செல்லும் இடமெல்லாம் எடுத்து செல்கின்ற அற்புதமான கிடைக்காத பரம்பொருள், ஞான பொருள், தெய்வீக பொருள், அருள் நிறைந்த பொருள். இதை விடக்கூடாது. சந்தர்ப்பம் எல்லாம் வாய்ப்புகள் எல்லாம் சிங்காரித்து கொண்டு வராதுன்னு வாத்தியார் சொல்லுவார். திடீர் திடீர்னு சொல்லிட்டா எப்படி சார் நடக்கும்? நாங்கள் பிளானாக இருக்கோம். எதுவும் நம்முடைய நாம் நினைப்பது கிடையாது, நம்முடைய பிளான் கிடையாது, எல்லாம் அவன் நடத்துகின்றான். இப்போ ஒரு செய்தியை நான் கேட்டிருக்கேன்னா உங்கள் மூலியமாக வந்ததுன்னா ஏதோ ஒரு கடவுள், ஏதோ ஒரு குரு உங்கள் மூலியமாக எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு நான் நினைப்பேன். அதுபோல் நீங்கள் நினைக்க வேண்டும். வாய்ப்புகள் எல்லாம் சிங்காரித்து கொண்டு வருவது இல்லை. சிங்காரித்து கொண்டு வருவதெல்லாம் நல்வாய்ப்புகளாகவும் இருக்காது. கஷ்டங்கள் கூட திடீர்னு வந்து நிற்கும். குபேர செல்வமும் அதுபோல் உங்களுக்கு வந்து நிற்கும். முழையூரை பற்றி பேசியுள்ளோம். அக்ஷயலட்சுமி வெள்ளூர், அறந்தாங்கி வெள்ளூர், அங்கே அக்ஷயலட்சுமி வழிபடலாம். பல ஆலயங்களிலே அமர்ந்த கோலத்திலே உள்ள மகாலட்சுமிக்கு தாமரை மலர்களை சாத்தி வில்வ இலைகளினால் அர்ச்சனை செய்து அந்த வில்வ இலையை பிரசாதத்தை வீட்டில் கொண்டு வந்து வைத்தாலே குபேர யோகம் கொடு கிடைக்கின்ற அந்த திருதியை திதி ஐசிங் சக்கரத்தை இன்றே வாங்கி திருதியை திதிக்கு பன்னீர்னால ஒரு அபிஷேகம் செய்து, ஒன்றும் பன்னீர் மட்டும் போதும், அபிஷேகம் செய்து வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். குபேர செல்வ யோகம் நிரந்தரமாக கிடைப்பதற்கு வாத்தியார் உங்களுடன் இருப்பார். இது ஏதோ ஒரு உங்களை உசத்துவதற்காக கிடையாது, சும்மா ஒரு பெருமையாக உள்ளதை உள்ளது போல் சொல்லுகிறேன். இன்னைக்கு போனால் சொல்வாளே, போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காதுன்னு சொல்வா. ஆனால் நாளும் கோளும் நல்லவனுக்கு இந்த உத்தராயணம் வெள்ளிக்கிழமை திருதியெல்லாம் வருது. ஆனாலும் மரண யோகம் வருகின்றபடினால அந்த யோகத்தை நீங்கள் வெற்றி கொள்வதற்குத்தான் இந்த ஐசிங் சக்கரம்.
இதுவரையும் வாங்கி என்ன பலன்? என்ன பலன் இல்லை சொல்லுங்க. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கா? புது புது வேலையை தேடி போகிறதுலாம் கிடைச்சிட்டு இருக்கு. நல்ல வாய்ப்புகள், திருமணங்கள், சந்தோஷ செய்திகளும் வந்துட்டு இருக்கும். சந்தோஷ செய்தி வரும்போது என்ன, ஒரு வீடு கட்டணும்னா, ஆமாம் சார் வீடு கிடச்சி போச்சு, கட்டணும், பணம் செலவு தான் பண்ணித்தான் ஆகணும். பணமும் கொடுப்பானா? சரி பணம் கொடுத்துட்டான், இடம், இப்படி எதையானும் உன்னை இறைவன் ஒவ்வொன்றாக கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றான். இறைவன் எதுவும் எடுத்துக்கொள்வது இல்லை. நாம் தான் இறைவனிடம் அவன் கேட் அவன் கேட்காமலே கொடுக்கின்ற காருண்ய வள்ளலை கேட்டு வேற பெறுகின்றோம். அதனால் கிடைக்காத வஸ்து உடனடியாக ஐசிங் சக்கரத்தை கேட்டு நீங்கள் வாங்கி சகல சௌபாக்கியத்துடன் இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராமஸ்தருடைய திருப்பாதத்தை பணிந்து முடித்துக் கொள்கிறேன். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. உங்களுடன் என்றென்றும் குடவாசல் கோபால்.